Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி பண்ணை நிலம் ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மறக்காத அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம லோ பட்ஜெட் லேண்டு நிறைய வீடியோ கண்டினியூவாக அப்லோட் செய்ய போகிறேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பக்கம் தார் சாலை, அதாவது மேற்கு பக்கம் தார் சாலையும் வடக்கு பக்கம் ஃபுல் லென்த்துக்கு பார்த்திங்கனாக்கா மண்பாதை வசதியோடைய ரெண்டு சைடும் பஞ்சாயத்து ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. தார் சாலையில் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி வரலாங்க. மண் சாலையில் பார்த்திங்கன்னா அறநூறு டு எழுநூறு அடி வரலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி நூறு சதுரடி ரோடு பேஸ் உங்களுக்கு கிடச்சிரும். அது மாதிரி அருமையான செம்மண் பூமிங்க இது. நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சூப்பராக அழகாக அமைச்சிக்கலாங்க. அது மாதிரி நீங்கள் இந்த லேண்டை வந்து வாங்கிட்டு ரெண்டு பேர் ஷேர் பண்ணணுன்னா கூட சூப்பராக செய்துக்கலாம். ஏன்னா கேட்டிங்கன்னா full and full road base, அதாவது டபுள் சைடு ரோடு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பக்கம் வேணாலும் நம்ம பிரிச்சுக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாங்க. அருமையான பூமி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி நாமக்கல் மாவட்டத்து பக்கத்தில் எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஏழு ஏக்கர் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஏழு ஏக்கர், ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, சிறிதளவு குறைய வாய்ப்பு உள்ளது. நேரடியாக பேசும்போது உங்களுடைய செட்டில்மெண்ட்டு பொறுத்து கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ஆனால் அருமையான ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு நாளைக்கு நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஏன்னா நல்ல ரோடு பேஸு, டபுள் சைடு நீட்டாக கம்பி வேலி போட்டு கேட் வசதியோடு வச்சு அழகான ஒரு பண்ணை வீடு ஒன்று அமைச்சு ஃபார்மிங் என்ன வேணாலும் செய்துக்கலாம். அது மாதிரி கோழி பண்ணை போடணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, இந்த இடம் பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். ஏன்னா கிளமேல் ஃபுல் லென்த்துங்க, அறநூறு அடி எழுநூறு அடிக்கு மேலே கிளமேல் லென்த் இருக்குது. அதனால் பண்ணை அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா உடனே கால் பண்ணுங்கள், உடனே புக்கிங் பண்ணி அழகான ஒரு பண்ணை அமைச்சிக்கலாம். அது மாதிரி மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், டக்குன்னு போகலாம் வரலாம். அது மாதிரி தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நாமக்கல் டு துறையூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ஐந்து நிமிட தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப பக்கம். ஆனால் இடம் வந்து அமைஞ்சுள்ளது பார்த்திங்கனாக்க உங்களுக்கு திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு. சூப்பரான பூமிங்க. அதாவது தாப்பேட்டைக்கும் சற்று முன்பாகவே அமைந்துள்ளது. அதனால் நேரடியாக இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பர் பாக்கி டீட்டெயில்ஸ் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு ஒரு வீடியோவும் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் அவை அவைலபிள் இருக்கும்.
அது மாதிரி சில வீடியோக்கள் விலை சொல்லியிருப்போம், சில வீடியோக்கள் விலை கூறாமல் இருப்போம். ஆனால் அனைத்து டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். தார் ரோடு பேஸ்லேயே அருமையான பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, கோழி பண்ணை போன்ற அனைத்து பண்ணைகள் அமைச்சிக்கலாம். அது இல்லாமல் ஃபார்மிங் அழகான ஒரு மாந்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற தோப்புகள் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் சூப்பராக அமைச்சிக்கலாங்க. அருமையான செம்மண் பூமி. இது மாதிரி லோ பட்ஜெட்டில் கிடைக்கும் போது மறக்காமல் உடனே நீங்கள் புக்கிங் பண்ணி அழகாக வாங்கி வச்சுக்கணுங்க. ஏன்னா இந்த ரேட்லலாம் இன்னும் கொஞ்ச நாள் போய்ட்டால் இந்த ரேட்லாம் கிடைக்காதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா இது லோ பட்ஜெட்டில் இப்போ வந்திருக்கு. அதனால் லேட் பண்ணாதீங்க, கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா உடனே வந்துடுங்க. இந்த மாதிரி செம்மண் பூமி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவுமே பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தை ஒட்டி அமைஞ்சிருக்கிறதுனால உடனே வந்தீங்கன்னா அழகாக பேசி ரேட் ஃபைனல் பண்ணி நீட்டாக முடிச்சுக்கலாங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.